வாசக்காலில் குலதெய்வம் இருப்பதாக சாஸ்திரம் சொல்கின்றது நம்முடைய குலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று குல தெய்வம் நினைக்கும் அதனால் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் வாசக்காலில் மஞ்சள் குங்குமம் அவரவர் குல வழக்கப்படி வைக்க வேண்டும் இதனால் குலதெய்வம் மகிழ்ச்சி அடையும் அந்த இல்லத்தில் இருப்பவர்களுக்கு எந்த துஷசக்தியும் எந்த தோஷங்களும் அண்டாமல் காக்கும் குலதெய்வம் அருளாசி இருந்தால்தான் மற்ற தெய்வங்களின் அருளாசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் ஆகவே வாசக்காலில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மஞ்சள் குங்குமம் வைத்தால் குலதெய்வம் மகிழ்ச்சியடையும் அந்த இல்லத்தில் மகாலட்சுமி வாசமும் நிறைந்திருக்கும் ஆனால் சில பேர் என்ன தெரியுமா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் மஞ்சள் குங்குமம் வாசக்காலில் வைக்க நேரம் இல்லை என்பதனால் பெயிண்ட் பண்ணிடுறாங்க பெயிண்ட் பண்ணி அழகாக வச்சு அப்படி செய்வதனால் எந்த பலனும் இல்லைங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும் அந்த மஞ்சள் வாசனைக்கும் குங்கும வாசனைக்கும் தான் குலதெய்வம் வரும் பெயிண்ட் வாசனைக்கெல்லாம் குலதெய்வம் வராதுங்க அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும் மஞ்சள் குங்குமம் வைத்த பிறகு வாசக்காலுக்கு தீப ஆராதனை செய்ய வேண்டும் இப்படி செய்வதனால் அந்த இல்லத்தில் எந்த துஷ்ட சக்தியும் நெருங்காமல் செல்வ வளம் பெருகும் இதுபோல் இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நிரஞ்சனா சேனலை பாருங்கள் என்றும் நிரஞ்சனா சேனலோடு இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்